சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு அவமானம். 2026 சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தோல்வியைதான் தழுவார் என்று அக்கட்சியின் நிர்வாகிகளும் தொண்டர்களுமே தற்பொழுது சமூக வலைதளங்களில் பதிவுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் என்றும், அதிமுகவை ஒருங்கிணைப்பதில் எடப்பாடிக்கு என்ன சிக்கல், அவர்கள் தானாக முன்வந்து அனைத்து தவறுகளையும் மன்னித்து விடுங்கள் என்பதற்கேற்ப கடிதங்களையும் கொடுத்துவிட்டார்கள். நீதிமன்ற வழக்கையும் வாபஸ் பெற தயார் என்றும் கூறிவிட்டார்கள். இனியும் பொதுச் செயலாளர் பதவியே தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் அதிமுகவிற்குள் வந்தால் அனைவரும் ஒன்றாக இணைந்து தனது பதவியை பறித்து விடுவார்கள் என்ற அச்சத்தின் காரணமாக சுயநலத்திற்காக எடப்பாடி பழனிசாமி செயல்படுவது நிச்சயம் அதிமுகவின் தோல்வியை தான் உறுதிப்படுத்தும் என்று நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். தற்பொழுது அதிமுகவின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் பேசியது எடப்பாடிக்கு மிகப்பெரிய ஒரு அவமானமாகவே பார்க்கப்படுகிறது. எதிர்க்கட்சி தலைவராகவும் அதிமுகவின் பொதுச் செயலாளராகவும் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய அதிகாரத்தையும் திறமையையும் பயன்படுத்தி கடந்த தேர்தல்களில் வெற்றியடைந்திருந்தால் நிச்சயம் மிகப்பெரிய ஒரு தலைமை பொறுப்பிற்கு சரியானவர் எடப்பாடிதான் என்ற பெருமை எடப்பாடிக்கு வந்திருக்கும். பதவி ஏற்றதிலிருந்து தொடர் தோல்வி, 2 இடைத்தேர்தலை புறக்கணித்தது, உள்ளாட்சி தேர்தல்களில் தோல்வி என்று வரிசையாக தோல்வியின் பக்கத்தில்தான் இருக்கக்கூடிய எடப்பாடி சட்டசபை தேர்தலிலும் இதே நிலைமை உருவாகும் என்ற அச்சம் எங்களுக்கு இருப்பதாகவும், அதிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்குத்தான் நாங்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒற்றுமையாக தேர்தலை சந்திப்பதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்கிறோம். ஆனால் இது எடப்பாடிக்கு புரியவில்லை என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. 2026 சட்டசபை தேர்தலை பொறுத்தளவிற்கு நிச்சயம் மிகப்பெரிய அளவிலான மாற்றம் தமிழக அரசியலில் ஏற்படும். அதற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அவமானமாக பார்க்கப்படுவது அதிமுகவின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் சமூக வலைதளங்களில் அவருக்கு எதிராக பதிவுகளை போடுவது. அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் எடப்பாடி செயல்படுவது சரியா அல்லது அவர் அதிமுகவிற்கே தகுதி இல்லாதவரா என்பதை அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். 2026 சட்டசபை தேர்தல் அதிமுக ஒரே அணியின் கீழ் ஒரே தலைமையின் கீழ் செயல்படலாமா அல்லது எடப்பாடி பழனிசாமி செயல்படுவதுதான் சரியானதா? கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் துரோகிகள் என்று எடப்பாடி கூறுவது சரியா தவறா என்பதை உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.